Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாள்ல மாலை மூன்று மணியிலிருந்து நாலு முப்பது மணிக்குள் இந்த ஒரு வேலையை நாம் செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும் என்பது ஒரு நம்பிக்கை. என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள்ல நாம் விநாயகரை வழிபட்டால் கடன் சுமை குறையும். பணம் சம்பந்தப்பட்ட சங்கடத்தை போக்க விநாயகரே ஒரு வழி காண்பித்து கொடுத்தார். வெள்ளிக்கிழமை யமகண்ட நேரமான மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரை இருக்கக்கூடிய காலத்துல கடன் தீர்க்கக்கூடிய பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். இந்த நேரத்துல ஒரு கைப்பிடி அளவு கொள்ளை எடுத்துக்கோங்க. உங்கள் தலையை ஒன்பது முறை சுற்றி அந்த கொள்ளு பருப்பை காக்கை குருவிகளுக்கு இரையாக போட வேண்டும். இந்த பரிகாரத்தை vinayagar ஆலயத்துல நின்று செய்வது சிறப்பு. இந்த நேரத்துல கோவில் திறந்திருந்தால் இந்த பரிகாரத்தை நீங்கள் கோவிலுக்கு சென்று செய்யலாம். அல்லது அரச மரத்தடி பிள்ளையார் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அங்க நின்று இந்த கைப்பிடி அளவு கொள்ளை ஒன்பது முறை தலையை சுற்றி காக்கைகளுக்கும் குருவிகளுக்கும் வையுங்கள். அவருக்கு முன்பு நின்று இந்த பரிகாரத்தை செய்து அந்த மரத்தடியிலேயே இந்த கொள்ளு பருப்பை தூவி விட்டால் உங்களுடைய பெரிய பெரிய கடன் கூட மிக சுலபமாக அடைந்துவிடும். அதே போல உங்களால் முடிந்தால் சங்கடஹர சதுர்த்தி அன்று ஒரு கிலோ அளவிற்கு கொள்ளு வாங்கி vinayagar கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகருக்கு தானமாக கொடுக்கலாம். கடன் சுமையிலிருந்து வெளிவர இந்த பரிகாரம் உதவியாக இருக்கும். மதியம் யமகண்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்து முடித்துவிட்டு வெள்ளிக்கிழமை மாலை கோவிலில் நடக்கும் சங்கடஹர சதுர்த்தி பூஜையில கலந்து கொள்ளுங்கள். இந்த நாள்ல கண்டிப்பாக சிதறு தேங்காய் உடைப்பது ரொம்பவே நல்லது. அந்த தேங்காயானது எப்படி சுக்குநூறாக போகின்றதோ அதே போல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் சுக்குநூறாக உடைந்து அது நம்மை விட்டு நீங்கிவிடும். கடன் அடைவதற்கு இந்த எளிய பரிகாரத்தை நம்ம செஞ்சிட்டோம். மீண்டும் கடன் வாங்காமல் இருக்க நம்ம என்ன செய்யணும்? ஒரு ஏழு கொள்ளு பருப்பை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு அதோடு கடனுக்காக கொடுக்க வேண்டிய பணத்தையும் வைத்துக்கொண்டு இனி கடன் வாங்கக்கூடிய சூழல் எனக்கு வரக்கூடாது, வருமானமானது பெருக வேண்டும், அதற்கு vinayagar பெருமானே நீரே எனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு கையில் இருக்கும் பணத்தை கடன்காரர்களுக்கு கொடுத்து விடுங்கள்.
இந்த பரிகாரத்தை நம்ம எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். அந்த மூணு மணில இருந்து நான்கு முப்பது மணி வரை இருக்கக்கூடிய யமகண்ட நேரத்துல தான் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. நாளை காலை முதல் இரவு வரை எந்த நேரத்துல வேணாலும் இந்த கடன் வாங்காமல் இருக்கக்கூடிய பரிகாரத்தை நாம் செய்யலாம். இப்போது இந்த கடன்காரர்களுக்கு திருப்பி பணத்தை கொடுத்து கடனை அடைக்கிறீர்களோ அப்போது இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். கடனுக்கு வட்டி கட்டும் போதும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அந்த ஏழு கொள்ளு பருப்பை லேசாக மண் தோண்டி பூமியில் புதைத்து விடுங்கள். இந்த பரிகாரத்தை கோடி கடனையும் அடைக்கக்கூடிய வல்லமை கொண்டது. மீண்டும் மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை நீக்க இந்த பரிகாரத்தை இந்த நாள் முழுவதும் நம்ம செய்யலாம். நம்பிக்கையோட இந்த இரண்டு பரிகாரங்களையும் செய்யும் பொழுது இருக்கக்கூடிய கடன் மிக விரைவாகவே அடையும். அதுபோல இந்த ஏழு கொள்ளு பருப்பை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு நாம் மனமுருகி vinayagar பெருமானை வேண்டினால் இனிமேல் கடன் வாங்காத சூழல் ஏற்படும். நம்பிக்கையோட பரிகாரத்தை செய்ய முழு பக்தியோடும் உள்ள தூய்மையோடும் நாம் செய்யும் எல்லா பரிகாரங்களுக்கும் பலனுண்டு. மேலும் இது போன்ற தகவல் அறிய ஐஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.